அந்த இன்வெர்டர் பேட்டரி வந்து ஒர்க் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டென் பாயிண்ட் எயிட் வோல்ட் இருந்தாதான் அங்கே உள்ள இருக்க மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து ஆன் ஆகும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா பத்து நாளையில அப்படியே செவன் வோல்ட் வந்துடும். அப்படி செவன் வோல்ட் வந்தோடனே நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் சுவிட்சை போட்டோடனே ஆன் ஆகாது, இன்வெர்டர் ஆன் ஆகாது. அப்புறம் இன்வெர்டர் ஆன் ஆகலை இன்வெர்டர் ஆன் ஆகலை அப்படிம்பீங்க. நீங்கள் எலக்ட்ரிஷியன் கூப்பிடுவீங்க. எலக்ட்ரிஷியனுக்கு சில இந்த மாதிரி டிப்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். உடனே பேட்டரியை மாற்றுவோம், அதை மாற்றுவோம், இதை மாற்றுவோம், டோட்டலாக எல்லாமே குழம்பி போயிடும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. உங்களே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம் எங்கே இருந்தாலும். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். அதாவது உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்குமோ அப்போ பார்த்துக்கலாம். நீங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். நம்மளுடைய வீட்டில் இல்லை வந்து வீக்லி ஒன்ஸ் தேவை இருக்கலாம், இல்லை மந்த்லி ஒன்ஸ் தேவை இருக்கலாம். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம ஒவ்வொருத்தருடைய அடுத்தவங்களுடைய உதவியை நம்ம தேட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, வோல்டேஜ் குறைவாக வரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஏசி வோல்டேஜ் எவ்வளோ தான் இருக்குது நம்ம வீட்டுக்கு, ஃப்ளக்சுவேஷன் இருக்கலாம் சம்டைம்ஸ். ஸோ அந்த மாதிரி இடத்துலையும் ஹை வோல்டேஜ் வரலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துலையும் லோ வோல்டேஜ் வரலாம். அந்த மாதிரி இடத்துலையும் நம்மை நாமே வந்து ஒரு டெஸ்ட் பண்றதுக்காக அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு மல்டிமீட்டர் இருந்தால் போதும், சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனுடைய காஸ்ட் பாருங்க, just one seventy rupees. Low budget இருக்குது. இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் பை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் தேவையான ஒரு விஷயம் தான் இன்வெர்டர் பேட்டரி வச்சிருக்கோம். ஒரு பத்து நாள் அப்படியே வெளியூருக்கு போகணும்னா அப்படியே எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு, அப்ப நம்ம தான் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியூருக்கு போயிருங்க. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, நீங்க எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க, அந்த இன்வெர்டர் பேட்டரி ரெண்டுமே கனெக்டிங்ல இருக்கு. அந்த இன்வெர்டர்னுடைய அந்த டிசி பாயிண்ட், அதாவது ரெண்டு ஷார்ட்கட் ஒயர் வருது பார்த்தீங்களா, ஒரு பாசிட்டிவ், அது டைரக்டா பேட்டரியில கனெக்ட் ஆகும்போது அந்த பேட்டரியில இருந்து அவுட்புட் வந்து அப்படியே டிரான்ஸ்ஃபார்மர்ல டைரக்டா ஃபீட் ஆகிறதுனால அது ஒரு காயில் மாதிரி, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி ஒரு செயல்பட்டு அதுல இருக்கக்கூடிய வோல்டேஜ் எல்லாத்தையுமே அப்படியே ட்ரெயின் பண்ணிடுது. நீங்க பத்து நாள் கழிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த இன்வெர்டர் பேட்டரி வந்து ஒர்க் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டென் பாயிண்ட் எயிட் வோல்ட் இருந்தாதான் அங்க உள்ள இருக்க மைக்ரோ கண்ட்ரோலர் வந்து ஆன் ஆகும். ஆனா அது பாத்தீங்கன்னா பத்து நாளையில அப்படியே செவன் வோல்ட் வந்துடும். அப்படி செவன் வோல்ட் வந்தோடனே நீங்க வீட்டுக்கு வந்தோடனே நீங்க சுவிட்சை போட்டோடனே ஆன் ஆகாது, இன்வெர்டர் ஆன் ஆகாது. அப்புறம் இன்வெர்டர் ஆன் ஆகலை இன்வெர்டர் ஆன் ஆகலை அப்படிம்பீங்க. நீங்க எலக்ட்ரிஷியன் கூப்பிடுவீங்க. எலக்ட்ரிஷியனுக்கு சில இந்த மாதிரி டிப்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும். உடனே பேட்டரியை மாற்றுவோம், அதை மாற்றுவோம், இதை மாற்றுவோம், டோட்டலாக எல்லாமே குழம்பி போயிடும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஒரு மல்டிமீட்டர் இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க பத்து நாள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்க அப்படியே மல்டிமீட்டரை டிசியில டுவெண்ட்டி அங்கிற செக்மெண்ட்ல நீங்க வந்து அப்படியே பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு நீங்க பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சு பார்க்கும்போது ஒரு டுவெல் வோல்ட் இல்ல டென் பாயிண்ட் எயிட்டுக்கு கீழே இருந்துச்சுன்னா அப்படியே பக்கத்துல கொண்டு போய் இந்த பேட்டரியை கலத்தி நீங்க வந்து குயிக் சார்ஜ் போட்டு மறுபடியும் போட்டோன்னே உங்களுக்கு ஆன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு எல்லாமே பாருங்களேன், இது ஒரு சின்ன ஒரு நூறு ரூபாயில முடிஞ்சிடும். ஆனா பாத்தீங்கன்னா நீங்க தவறுதலா நீங்க வந்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா பேட்டரியோட காஸ்ட் பதிமூணாயிரம் ரூபாய். ஸோ இந்த மாதிரி ஆகி போயிடும். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் வீட்டில் நடந்திருக்குது. ஸோ அதுக்காக தான் நம்ம இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கிளாமீட்டர் இந்த கிளாமீட்டர் இருந்துச்சுன்னா நீங்க டிசி வோல்ட்டும் பார்த்துக்கலாம், ஏசி வோல்ட்டும் பார்த்துக்கலாம். அப்புறம் கரண்ட் என்ன, லோடு என்ன கன்சியூம் பண்ணுது, நமக்கு என்ன தேவை. நமக்கு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு நீ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி இருக்கும், ஒரு கிரைண்டர் இருக்கும், ஒரு ஓவன் இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு ஸ்டெபிளைசர் போடணும். இல்லை நமக்கு வரக்கூடிய இன்கமிங் ஒரு ஒரு டோட்டலாக என்ன கன்சியூம் பண்ணுது நம்ம வீட்டில், அந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு அழகான கிளாமீட்டர், ஒரு டிஜிட்டலி ஒரு கிளாமீட்டரை வாங்கிட்டு நீங்கள் அப்படியே லோடு என்ன கன்சியூம் பண்ணுது அப்படிங்கிறத சூப்பராக அதை பயன்படுத்தி நீங்கள் பார்த்துக்கலாம். வேற யாரோட உதவியுமே தேவையில்லை. இதில் ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் வாங்கும்போது நம்மகிட்ட சஜஷன் கேளுங்க, உங்களுக்கு சூப்பராக கைட் பண்ணிடுவோம். அதை பேஸ் பண்ணி நீங்களே பார்த்துக்கலாம். அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் ஒரு ஓரத்தில், அதாவது ஒரே ஆள் ஹேண்ட்லிங்ல இருக்கும்போது இதுல ஃபால்ட்டுங்கிறதே வராது நண்பர்களே. நீங்க மாறி மாறி யூஸ் பண்ணுவீங்க, மாறி மாறி அதை வந்து ஹேண்டில் பண்ணும்போது ஒருத்தர் வந்து ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணுவார். சில பேர் பாத்தீங்கன்னா ரஃப் அண்ட் டஃபா ஹேண்டில் பண்ணுவாங்க. நிறைய முறை கீழே விழும். கீழே விழுந்துச்சுனாலே பாருங்க அதில் டிஸ்பிளே இருக்குது, அந்த செக்மெண்ட் எல்லாமே ஃபால்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதுக்கு ஒரு ஒரு கேரி பேக் மாதிரி ஒன்று இருக்குது, அது கூட ஒரு பேக் மாதிரி சின்ன பேக் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த செட்டப்ல நீங்க அழகா பிளேஸ்மெண்ட் பண்ணி அப்படி ஒரு இடத்துல ஹேங் பண்ணிக்கலாம், ஒரு இடத்துல சீட்டிங் பண்ணிக்கலாம், சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பாருங்க, ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ். இந்த digitally clamp meter four thirty rupees. இந்த டிஜிட்டலி மல்டிமீட்டர் பாருங்க, just one seventy rupees. So உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பரா பை பண்ணிக்கிங்க. இருந்த இடத்துல இருந்து நீங்க பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை உங்களுடைய GPay and your address. Within maximum four to five டேஸ்ல இந்த மெட்டீரியல் வந்து உங்க இடத்துல இருக்கும். ஸோ நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி.